Chinnasalem doctor Sudha Kannan Astro TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். gurupeyarchi பலன்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம் 2025. இப்போ வந்து கடகராசி நேயர்களுக்கான பலன் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்க போகிறோம். பொதுவாக கடகம் வந்து அஷ்டமத்து சனியோட தாக்கம் இருந்துச்சு, திருக்கணித ரீதியாக தான் விலகி இருக்காரு, இன்னும் வந்து வாக்கிய ரீதியாக விலகலை அப்படின்ற ஒரு சங்கட்டமும் இருந்துகிட்டு இருந்திருக்கு. கடகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து 12ஆம் இடத்துக்கு வரப்போகிறாரு. இவ்வளோ நாளாக 11ஆம் இடத்துல இருந்த குரு வந்து 12ஆம் இடத்துக்கு வரப்போகிறாரு. 12ஆம் இடத்துக்கு வந்தாலும் அவங்களுடைய 4ஆம் இடத்தை பார்க்க போகிறாரு. அப்போ சுகஸ்தானம், சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இதை பார்க்க போகிறாரு. 6ஆம் இடத்தையும் பார்க்க போகிறாரு. அதே மாதிரி அவங்களுடைய 8ஆம் இடத்தையும் பார்க்க போகிறாரு. இது வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக வந்து பொருளாதார விஷயங்கள் அப்படின்றதுல கொஞ்சம் ஓரளவுக்கு முன்னேற்றமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பும், உடல் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் பிரச்சனைகள் கொடுக்கக்கூடிய வாய்ப்பும் அப்படின்றது இருக்க தான் செய்யும். உங்களுக்கு பொருளாதார விஷயமா பண்ணணும் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா வீடு கட்டுதல், இடம் வாங்குறது, நல்ல வண்டி வாகனம் போடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கொடுக்கும். தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் இருந்ததுனாலும், தாயாருக்கு ஏதாவது உடம்பு தொந்தரவுக்காக மருத்துவமனை போய்கிட்டு இருந்தீங்கனாலும் அது உங்களுக்கு வந்து நல்லா முடிச்சு கொடுக்கக்கூடிய வாய்ப்பில் நல்லாயிருக்கும். தாயின் உடல்நிலை முன்னேற்றம் நல்லாயிருக்கும். சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வழக்குகள், வம்புகள், தொந்தரவுகள் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துச்சுனாலும் அதுவும் உங்களுக்கு வந்து இப்போ தீரக்கூடிய வாய்ப்பு நல்லாயிருக்கும் அப்படின்றதும் இருக்குது. உங்களுடைய 6ஆம் இடத்தை வந்து குரு பார்க்குறாரு. இது ஒரு சில நல்ல விஷயத்தையும் கொடுக்கும், ஒரு சில தவறான அமைப்புகளையும் கொடுத்துரும். நல்ல விஷயத்தையும் நம்ம எடுத்துப்போம். கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பெரும்பாலும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த கடன் சம்மந்தப்பட்ட விஷயன்றது வந்து பார்த்திங்கன்னா கடன் தீரக்கூடிய வாய்ப்புன்றதும் நல்லா இருக்குது. ஒரு தொழில் செய்யணும், ஒரு வீடு கட்டணும், ஒரு இடம் வாங்கணும், ஒரு முக்கியமான விஷயத்துக்காக நான் வந்து கடன் எதிர்பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு கிடைக்குமா அப்படின்னா அந்த கடன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு நல்லா இருக்கும். வேலை வாய்ப்பு, இவ்வளோ நாளாக வேலை கிடைக்காம இருக்கிறது, வேலை வேலைன்னு தேடிக்கிட்டே இருந்தவங்களுக்கு, நல்ல திறமை இருந்தும் அதில் வந்து போய் செட்டில் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு, இந்த மாதிரியானவங்களுக்கு எல்லாமே இப்போ வேலை கிடைக்கக்கூடிய சூழல் அப்படின்றது நல்லா இருக்குது. அப்போ தனியார் துறையோ அரசு துறையோ வேலை வாய்ப்புக்கான விஷயம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொடுக்கல் வாங்கல் மற்ற விஷயங்கள் நல்லாயிருக்கும். கடன் வேணும்னாலும் கிடைக்கும், கடன் அடைபடுனாலும் நல்லாயிருக்கும் அப்படின்றது நல்லா இருக்குது. உங்களுடைய 8ஆம் இடத்தையும் குரு பார்க்குறாரு. அப்போ ஆயுள் பயம், கொஞ்சம் பிரச்சனைகள், 8ல் சனி இருந்தாரே ரொம்ப ஒரு பயத்தோடு இருந்துகிட்டு இருக்கக்கூடிய சூழல் இருந்திருப்பீங்க. இப்போ குரு பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து அந்த உடல் சார்ந்த விஷயங்களில் ஒரு சில தொந்தரவுகள் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் அதுக்கான மருத்துவமனைகளும் அந்த அது சார்ந்த பயம் இல்லாமையும் போகக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு நல்லா இருக்குது. நிலுவையில் இருக்கக்கூடிய பணம் கிடைக்கிறது இந்த மாதிரியான விஷயங்களும் நல்லாயிருக்கும்.
கடகராசி அன்பர்கள் பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே எதையாவது சிந்திச்சுட்டு இதை செய்யலாமா அதை செய்யலாமான்னு குழப்பத்தில் போயிட்டு அதை செய்ய முடியாதையே போகக்கூடிய சூழல் கூட வந்துடும். அதனால் நீங்கள் இந்த வருஷம் வரக்கூடிய குரு பெயர்ச்சியை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி தொழில் விஷயமா இருந்தாலும் எது செய்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் வந்து முன்னேற்றமாக செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. அதுக்கான சொல்யூஷன் கிடைச்சாலும் அது கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கக்கூடிய வாய்ப்புன்றது இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. நல்ல வீடு, வண்டி, வாகன யோகம், கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு சாதகமாக கிடைக்கிறது. நல்ல தொழில் விஷயங்கள், நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நல்லா இருக்குது. அதை இந்த வருஷம் கடகராசி அன்பர்கள் பயன்படுத்திக்கலாம். நன்றி, வணக்கம்.